துணைத் தலைவர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, என்னை இந்த மாமன்றத்தில் பேச அழைக்க தாங்கள் அழைத்த பொழுதெல்லாம்
அப்படிதான் சொல்கிறேன்.
உணர்ச்சியோடும் எழுச்சியோடும் நான் எழுந்து நிற்பேன். ஆனால் இன்றைக்கு நீங்கள் என்னை பேச அழைக்கிற பொழுது எனக்கு உடல் தளர, உள்ளத்தில் சோகம் வழிய, துக்கம் தொண்டையை அடைக்க ஒரு துவண்ட நிலையில் நான் நிற்கிறேன். காரணம், எத்தனையோ நிலைகளில் எத்தனையோ பொருள் பற்றி இந்த அவையிலே நான் பேசியிருந்தாலும் இரங்கல் குறித்து பேசுகிற ஒரு நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. காரணம், தாங்கள் இன்றைக்கு படித்த இந்த பெரியவர்கள் எல்லாம் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள் என்று எண்ணுகிற பொழுது இதயம் சுமையாகிறது. கிட்டத்தட்ட 12 எம்எல்ஏக்கள் இறந்து போயிருக்கிறார்கள், மறைந்து போயிருக்கிறார்கள். தலைவர் அவர்களே, இந்த 12 பேரும் உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும், நம்மோடு இந்த அவையில் இருந்தவர்கள். அத்தனை பேரோடும் நன்றாக பழகியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் இந்த 12 பேரும் அவர்களுக்கு இன்றைக்கு அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிலை ஏற்பட்டதே என்று எண்ணுகிற பொழுதுதான் இதயம் வெடிக்கிறது. அதே போன்று அகில இந்திய அளவில் மிக பெரும் வாஜ்பாய் அவர்கள், பீகார் பீஷ்ம நாராயண் சிங், பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இந்திய பிரதமர். அவரை நெருக்கமாக அறிகிற வாய்ப்பு எனக்கு உண்டு. காவேரியில் இடைக்கால ஆணை அமைக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் தலைவர் கலைஞரோடு மற்ற மாநில முதல்வர்களோடு பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. மிக சாதுரியமாக பேசக்கூடியவர். எங்கள் தலைவரும் அவரிடத்திலே உரிமையோடு பேசுவார். Right man in wrong party என்று சொல்வார். சிரித்துக்கொண்டே முதுகிலே தட்டுவார் அவர். அதே போன்று பீஷ்ம நாராயண் சிங் நல்ல புகழோடு போனவர் இங்கிருந்து. சோமநாத் சாட்டர்ஜி இந்த அவைக்கு வந்திருக்கிறவர், மிகப்பெரிய அறிஞர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஐராவதம் மகாதேவன். சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம் என்பதை ஈராஸ் பாதிரியாரும் மார்ஷலும் தான் முதன் முதலாக நமக்கு சுட்டி காட்டினார்கள். அதற்கு பிறகு அது குறித்து கொச்சையான தியரிகள் உருவான பொழுது மீண்டும் உலகத்துக்கு அது திராவிட நாகரிகம்தான் என்பதை எடுத்து காட்டுவதற்கு 1000 ஆதாரங்களை உலகக்கண் கொண்டு வந்து நிறுத்தியவர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள். எனவே அவருக்கு இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். நெல் ஜெயராமன் அவர்கள், மாண்புமிகு உறுப்பினர்கள் நம்முடைய முன்னவர் சொன்னதைப் போல் எங்களுடைய தலைவர் அவர்களும் அவரை பார்த்து நிதி விழுந்து பார்த்துவிட்டு வந்தார்கள். மருத்துவர் ஜெயராமன் அவர்கள் எல்லோராலும் பாராட்டப்பட்டவர். அவருக்கு இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். கஜா புயலிலே மாண்டு போனவர்களுக்கெல்லாம் இந்த ஆட்சியிலே அமைச்சர்கள் சென்று பார்த்தார்கள் என்று தாங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள். நன்றி, பாராட்ட வேண்டியதுதான். அதே போன்று எங்கள் எதிர்கட்சி தலைவரும் போனார், மற்ற எல்லா கட்சிக்காரரும் போனார்கள், கட்சிக்கு அப்பாற்பட்டு போனார்கள் என்பதை நினைக்கிற பொழுது நம்முடைய நெஞ்சை எவ்வளவு தொட்டிருக்கிறது என்று தெரிகிறது. இவ்வளவுக்கு மேலாக இந்த மன்றத்திலே 3 முறை உறுப்பினராக இருந்தவர் நண்பர் போஸ் அவர்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்டு மிக நெருக்கமாக பழகக்கூடியவர். குறிப்பாக என்னிடத்தில் நீண்ட காலமாகவே ஒரு நட்புடையவர். பொதுவாக அவருக்கு அந்த மூலையில் முதல் சீட் இருக்கும், இப்பொழுது எனக்கு நேராக இங்கே சீட் இருக்கும். இங்கே உட்கார்ந்து வருவதே போஸ் என்று சொல்வேன். இங்கிருந்தே என்னை கையை காட்டுவார்கள். என்னை விட நண்பர் நேரு அவரிடத்தில் மிக நெருக்கமாக இருக்கிறவர். அவருடைய பெருந்தன்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு, அவர் திருப்பரங்குன்றத்தில் தேர்தலில் இருந்த பொழுது அதை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்காக போனேன். ஒரு ஊரில் அவர் வண்டி என் வண்டி மூன்று கொண்டது. வண்டி விட்டு இறங்கியவுடன் எப்பொழுது வந்தீர்கள் என்று கேட்டுவிட்டு, எங்கு தங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு, காலையிலே டிஃபன் அனுப்பட்டுமா என்று கூட கேட்டார். அந்த அளவுக்கு பண்போடு இருக்கக்கூடிய ஒரு நண்பர். எனவே அவர் மறைந்து விட்டது பெரிய சோகத்துக்கான கதை. எனவே இவற்றையெல்லாம் நினைக்கிற பொழுது எனக்கு வேதனையாக இருக்கிறது. அதை விட நம்முடைய இந்த வாழ்ந்த 95 ஆண்டு காலம் வாழ்ந்த 95 ஆண்டு காலத்தில் 80 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்காகவே உழைத்துவிட்டு இன்று அவரை ஆளாக்கிய ஆசான் அறிஞர் அண்ணா அவர்கள் உறங்குகிறதுக்கு பக்கத்திலேயே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிற முன்னாள் முதல்வர், என்னாலும் தமிழ் மக்கள் மத்தியிலே தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற எங்கள் உயிரினும் மேலான தானை தலைவர் கலைஞர் அவர்கள் மறைவிற்கும் இந்த மாமன்றத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கிற இரங்கல் தீர்மானத்தின் மீது நான் சார்ந்திருக்கிற முன்னேற்ற கழகத்தின் சார்பில், எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் சார்பில் கனத்த இதயத்தோடும் மாளாத துயரோடும் கண்ணீரை அடக்கிக் கொண்டு நான் பேச முற்படுகிறேன்.
கலைஞர் அவர்கள் ஒரு தனி மனிதர் அல்ல. மாண்புமிகு முன்னவர் அவர்கள் தெரிவித்ததைப் போல் அவர் பன்முக தோற்றம் கொண்டவர். அந்த பன்முக தோற்றத்தில் ஒரு சுயமரியாதை சுடர், சமூக போராளி, அரசியல் வித்தகர், நிர்வாகத்திலே மேதை, சாதனை செம்மல், சரித்திர நாயகன், இலக்கிய வேந்தர், கவிதை கடல், கற்பனை தேர், பொங்கு அருவியும் கடலருவியும் கொண்டு புரட்சிகரமான வசனங்களை எல்லாம் திரையிலே தீட்டிய ஒரு புரட்சியாளர் என்று இப்படி பல்வேறு பங்குகளை கொண்டவர் தான் எங்களுடைய தலைவர். ஒரு முகத்தோடு அடைக்க முடியாது. ஆனாலும் எல்லாவற்றையும் விட இந்த மாமன்றத்தை பொறுத்தவரையில் அவர் எல்லாமும் ஆகி இருந்தவர். எங்கள் தலைவர் மொத்தம் வாழ்ந்த நாட்கள் 34,258 நாட்கள், அதாவது 95 ஆண்டு காலம். அவர் சட்டமன்றத்தில் பணியாற்றிய நாட்கள் 20,411 நாட்கள், அதாவது 56 ஆண்டு காலம். 95 ஆண்டு காலம் வாழ்ந்தவர். அந்த 95 ஆண்டு காலத்தில் 56 ஆண்டு காலம் இந்த அவையிலேயே தான் வாழ்ந்த நாளில் பாதி நாளுக்கு மேல் இந்த அவையிலேயே பணியாற்றி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த அவையிலே எப்படி ஒன்றி போயிருக்கிறார் என்று மாண்புமிகு முன்னவர் தெரிவித்ததைப் போல் 13 தேர்தல்களிலே நின்றவர், வென்றவர், எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்தவர், எதிர்க்கட்சி கொறடாவாக இருந்தவர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், முதல்வராக இருந்தவர், இப்படி எல்லாம் ஆகி இந்த அவையிலே 56 ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறவர். அதிலும் முதலமைச்சராக பணியாற்றிய நாட்கள் 6863 நாட்கள், அதாவது 9 ஆண்டுகள். இது 95 ஆண்டுகளில் கட்சியினுடைய தலைவராக இருந்தது 17,908 நாட்கள், அதாவது 49 ஆண்டு காலங்கள். ஆக அவருடைய வாழ்க்கை முழுவதும் இப்படி மற்றதோடு ஒன்றியிருந்த மகத் செய்திருக்கின்றவர் கலைஞர் அவர்கள் ஆவார்கள். எனவே இந்த அவையில் நீண்ட காலம் இருந்து பணியாற்றி இருக்கிறவர்கள் தலைவர் அவர்கள். ஆனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தார்கள் என்பதல்ல முக்கியம். ஒருவன் எவ்வளவு நாள் வாழ்ந்தான், எத்தனை பதவிகளை அனுபவித்தான் என்பதல்ல முக்கியம். ஆனால் வாழ்ந்த காலத்தில் என்ன சாதித்தார்கள் என்பதுதான் முக்கியம். தகவிலார் என்பது அவரவர் அச்சத்தார் உணரப்படும் என்று சொன்னார் வள்ளுவர். தக்கார் தகவிலார் என்பது அவருடைய பிள்ளைகளை வைத்து தான் சொல்ல முடியும் என்று பரிமேலழகர் அது உரை எழுதியிருக்கிறார். ஆனால் நல்ல உரை அல்ல. காரணம், பிள்ளைகளை பார்த்து அப்பாவை எடை போட முடியாது, சர்ச்சினுடைய மகளை பார்த்து சர்ச்சில் எடை போட முடியாது, மகாத்மா காந்தியினுடைய பிள்ளைகளை பார்த்து மகாத்மா காந்தி எடை போட முடியாது. ஆக தக்கார் தகவிலார் என்பது எச்சம் என்பது அவர்கள் ஆற்றிய பணி, விட்டு சென்றுகிற பணி, இவை வைத்துதான் அவர்களுடைய திறமைகளை நல்லவரா கெட்டவரா என்பதை என்ன சாதித்தார் என்று படிக்கும். அப்படி எங்களுடைய தலைவர் இத்தனை ஆண்டு காலம் இங்கு 56 ஆண்டு காலம் 9 ஆண்டு காலம் முதலமைச்சராக அமைச்சராக இருந்த காலத்திலெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க அநேக காரியங்களை இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் நினைத்து பார்க்கக்கூடிய காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார். அவற்றையெல்லாம் தொகுத்து நான் பேசுவதனால் நீண்ட நாட்களாகும். அவற்றிலே முக்கியமானதை மட்டும் நான் இங்கே குறிப்பிடுகிறேன். கால வெள்ளத்தால் கரைந்து போகாத வரலாற்று சாதனைகளை எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். மதராஸ் என்று இதை சென்னையாக மாற்றியிருக்கிறார். நம்முடைய முன்னவர் சொன்னதை போல் இது ஒரு குடியரசு நாடு. ஆகஸ்ட் 15, ஜனவரி 26 இரண்டிலும் தேசிய கொடியை மக்களாலே தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு கவர்னர் ஏற்றுகிற பொழுது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சருக்கு உரிமை இல்லையா என்று அன்னை இந்திரா காந்தி இடத்துல கேட்ட பொழுது ஆகஸ்ட் 17 நீங்கள் கொடியேற்றுங்கள் என்று சொன்னார்கள். அன்றுதான் ஆகஸ்ட் 15 எல்லா மாநில முதல்வர்களும் தேசிய கொடியை ஏற்றுகிற அந்த உரிமையை பெற்று தந்தவர் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் என்னாலும் என் மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலாக இந்த கோட்டையில் முதலமைச்சராக கொடியேற்றுகிற பொழுது சொன்னார், நான் இந்த கொடியை ஏற்றுகிறேன் என்றால் இந்த கொடி ஏற்றுகிற உரிமையை எனக்கு பெற்று தந்தவர் முன்னாள் என் நண்பர் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் என்று நன்றி பெருக்கோடு தெரிவித்தார்கள். அந்த வரலாற்று சாதனையை பிடித்தவர்கள். அதே போல் Tamilnadu டிலே ஒரு தமிழ் மொழிக்கு ஒரு வாழ்த்து பாடல் இல்லை என்ற இயக்கம் நீண்ட நெடுங்காலமாக இருந்த பொழுது மனோன்மணி சுந்தரனார் பாடலில் இருந்து நீராரும் கடலுடுத்த என்ற பாடலை இன்றைக்கு அறிமுகப்படுத்தினார். அது எல்லா அரசாங்கமும் பின்பற்றி கொண்டு வருகிறோம். அதே போன்று உலகத்திலே செம்மொழி கிளாசிக்கல் லாங்குவேஜ் என்று சொன்னால் ஈப்ரு, லத்தீன், மேக்கன்றான், சான்ஸ்கிரிட். ஆனால் எந்த மொழியும் உயிரோடு கிடையாது. அந்த மொழிகளுக்கு கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி என்ற அந்தஸ்து மட்டும் இருக்கிறது. ஆனால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முன்னால் அகமும் அது பாடி காட்டுகிற கலிகித்து பரணியும் ஆடி ஒருக்கிற சிலம்பும் பாடி மகிழ்கிற பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் கொண்டிருக்கிற இந்த மொழிக்கு கிளாசிக்கல் செம்மொழி என்ற அந்தஸ்து இல்லை என்பதற்காக போராடி இந்த மொழிக்கு செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்றுத் தந்தவர் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த மண்ணுள்ளளவும் தமிழ் இருக்கும், தமிழ் மக்கள் இருப்பார்கள். அந்த தமிழ் மக்கள் இருக்கிற வரையிலே தமிழ் மொழி இருக்கும். அந்த தமிழ் மொழி இருக்கிற வரையிலே அதற்கு செம்மொழி என்ற பெயர் இருக்கும். அந்த பெயர் இருக்கிற வரையிலே எங்கள் தலைவருடைய பெயரும் அதில் இருக்கும் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்றுதான் முக்கடல் கூடுகிற இடத்தில் முப்பாலை தந்த வள்ளுவனுக்கு 133 அடியிலே வள்ளுவர் சிலை அமைத்து காட்டினார்.
இந்தியாவில் இது ஒரு ஃபெடரல் கான்ஸ்டிடியூஷன் சிஸ்டம். மத்தியிலும் மாநில ஆட்சிகள் இருக்க வேண்டும். ஆனால் மத்தியில் இருப்பவர்கள் எஜமானர்களாகவும் மாநில அரசுகள் அவருடைய ஏவலால் இருக்கக்கூடாது என்பதற்காக மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே சுயாட்சி என்ற தத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக ராஜமன்னார் தலைமையில் ஒரு குழுவை போட்டு ஒரு மாநில சுயாட்சியை இந்தியா முழுவதும் கொண்டு வந்து சேர்த்தவர்கள். அதே போன்று 1924 சுயமரியாதை மாநாட்டில் பெண்களுக்கு சொத்திலே பங்கு வேண்டும் என்று கேட்ட பொழுது அது நடைமுறை இல்லாமல் இருந்தது. பிறகுதான் பெண்களுக்கு சொத்திலே பிரதம பங்கு உண்டு என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து காலா காலத்துக்கு இதை நிலைநிறுத்தியவர் எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள். உள்ளாட்சியிலே பெண்களுக்கு 33%, வேலையிலே பெண்களுக்கு 30% என்று அதை கொண்டு வந்தவர் கலைஞர் அவர்கள். பேரவைத் தலைவர்களே, 125 ஆண்டு காலம், நான் இப்பொழுதல்ல 20 வருடத்துக்கு முன்னால், இப்போ 160 70 ஆண்டு ஆயிற்று சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு. அந்த காலகட்டத்தை சொல்லுகிறேன். 125 ஆண்டு காலத்தில் இந்த உயர்நீதிமன்றத்தில் இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கி தந்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அந்த பிரிவிலே இருந்த ஒருவன் கூட நீதிபதியாக இல்லை. 125 ஆண்டு கால வரலாற்றில் உயர்நீதிமன்றத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட பெருங்குடிமகன் கூட நீதிபதியாக அமரவில்லை. ஏன் தெரியுமா? அவன் அங்கே உட்கார்ந்தால் கீழே இருக்கிறவன் ஓ my Lord என்று சொல்ல வேண்டும். ஓ my Lord என்று சொன்னால் ஓ என் கடவுளே என்று சொல்ல வேண்டும். ஒரு தாழ்த்தப்பட்டவனை ஓ என் கடவுளா என்று சொல்வதற்காக சில பேர் நிறுத்தியிருந்தார்கள். அதை மாற்றி உடைத்து தந்தை பெரியாருடைய சீடன் என்பதற்காக ஜோலார்பேட்டையிலிருந்து வரதராஜனை கொண்டு வந்து இதே மன்றத்திலே உட்கார், உயர்நீதிமன்றத்திலே நீதிபதியாக உட்கார வைத்து யார் யார் சொல்ல மறுத்தானோ அவர் அவ்வளவு பேரையும் ஓ my Lord என்று சொல்ல வைத்த பெருமை எங்கள் தலைவர் கலைஞருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, அவரை கொண்டு உச்ச நீதிமன்றத்து வரையிலே உட்கார வைத்து ஒரு வரலாற்றை படைத்தவரும் எங்கள் தலைவர் கலைஞர் தான். அதே போன்று சாஸ்திரம் படித்தால், சம்பிரதாயம் தெரிந்தால், பூஜை முறைகள் புஷ்பார்கனம் தெரிந்தால் அத்தனை ஜாதிகாரர்களும் அரசராகலாம் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அவருடைய காலத்தில் அது முடியவில்லை. நெஞ்சில் முள்ளோடு பெரியார் போய்விட்டார். ஆனாலும் அந்த அவர்கள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து வரலாற்றை படைத்தவரும் கலைஞர் அவர்கள் தான். அதே போன்று மேடே தொழிலாளர் தினம், இந்த தொழிலாளர் தினத்திற்கு மேடே என்று சொல்வார்கள், அவ்வளவுதான். ஆனால் மேடே தினத்துக்கு தொழிலாளருக்காக சம்பளத்தோடு முதல் முதலாக விடுமுறை விட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆண்ட மாநிலத்தில் கூட முதல் முதலாக மேடேவுக்கு சம்பளத்தோடு கிடையாது. பிறகு கலைஞர் விபி சிங் இடத்தில் சொல்லி இந்தியா முழுவதும் மேடேவுக்கு சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை விட செய்தவரும் கலைஞர் அவர்கள் தான். இந்தியாவில் மேடேவுக்கு ஏன் ரஷ்யாவில் கூட அதற்கு ஒரு சிம்பல் கிடையாது. நேப்பியஸ் பூங்காவாக இருந்த இடத்தில் அதை மேடே பூங்காவாக மாற்றி அங்கே ஒரு சிலையையும் மடித்து காட்டியவர் எங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். பஸ்களை தேசியமயமாக்கியதுதான். பிற்பட்ட மக்களுக்கு சலுகை செய்வதற்காக சட்டநாதன் கமிஷனை அமைத்து அதை கொண்டு வந்து நிறுத்தி காட்டியவர். போலீஸ்காரர்களுக்கு வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்வு உயர்வதற்காக போலீஸ் கமிஷனை 3 முறை அமைத்து காட்டியவர்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் இந்த நாட்டிலே எமர்ஜென்சியை கொண்டு வந்த நேரத்தில் அப்பொழுது யாரும் பயப்பட்டார்கள், பேசக்கூடாது எழுதக்கூடாது என்ற காலத்தில் அதை தைரியமாக எதிர்த்தவர் எங்கள் தலைவர் கலைஞர். அதற்காக விலை கொடுத்தவர்கள் எங்களை போன்றவர்களெல்லாம் ஓராண்டு காலம் விசா கைதிகளாக வேலூர் சிறையிலே முடங்கி கிடந்தவர்கள். இங்கே உட்கார்ந்திருக்கிற எங்கள் தளபதி அவர்கள் அடியோ அடி என்று வாங்கி சென்னை சிறையிலே ஓராண்டுக்கு மேலே இருந்துவிட்டு வெளியே வந்தவர்கள். ஆக அதை எதிர்த்த பெருமை, ஜனநாயகத்தை காப்பாற்றியவர் அதே இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் வருத்தப்படுகிறேன் என்று சொன்ன பொழுதுதான் நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருக என்று அடுத்தவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அதே போல் மத்தியிலே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மண்டல் கமிஷனை VP Singh இருக்கிற பொழுது கொண்டு வந்து நிறைவேற்றி அதற்கு பெருந்துணை புரிந்தவரும் கலைஞர் அவர்கள் தான். குடியரசுத் தலைவரை யார் உருவாக்குவது? நியாயமாக பார்த்தால் டெல்லியிலே சொல்ல வேண்டும். ஆனால் இந்த நாட்டினுடைய யார் ஜனாதிபதி என்றால் வி.வி. கிரி என்பதை கோபாலபுரத்தில் உட்கார்ந்து தெரிவித்தார். அவர்தான் அன்றைக்கு ஜனாதிபதியானார். யாரை அடுத்த பிரதமராக கொண்டு வருவது என்ற நிலை ஏற்பட்ட பொழுது ஒரே வகுப்பினர்கள் குடியரசுத் தலைவராக வந்து கொண்டிருந்தார்கள். இந்திரா அம்மையாரை பார்த்து கேட்டார், ஏன் ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவன் அந்த இடத்துக்கு வரக்கூடாதா என்று. யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள். ஏன் உங்களிடத்தில் ஜெயில் சிங் இருக்கிறார் என்று கேட்டார். தவான் உயிரோடு இருக்கிறார். தவானை கூப்பிட்டு கேட்டார், ஜெயில் சிங் பிற்பட்டவரா? ஆமாம், பொற்கொல்லர் என்றவுடன் அடுத்து அவரை குடியரசுத் தலைவராக ஆக்கி அங்கே ஒரு பிற்பட்டவனை உட்கார வைத்த வரலாற்று கதை செய்தவர் கலைஞர் அவர்கள் தான். அதே போன்று வங்கிகளை தேசியமயமாக்குவது, இந்திராமையார் அவர்களுக்கு கூட்டத்தில் வங்கிகளை தேசியமயமாக்குங்கள், மன்னர் மாநில ஒழியுங்கள் என்று முதல் முதலாக குரல் கொடுத்தவர் அப்பொழுது ஜோதிபாஸ் அவர்கள், வங்கத்து முதல்வர். நான் என்னை விட நீ முந்தி கொண்டாய் karunanithi என்று கை கொடுத்து கலைஞரை வாழ்த்தினார்கள். அதே போன்று எமர்ஜென்சி இவற்றையெல்லாம் செய்து காட்டியவர் கலைஞர் அவர்கள். ஆகையினால்தான் ஒரு மாநில கட்சி தலைவராக இருந்தாலும் மாண்புமிகு முன்னவர் சரியாக சொன்னார், அகில இந்திய அரசியலில் அரசியல் வித்தகராக, குழப்பம் ஏற்படுகிற பொழுது பிரதமர்களை தேர்ந்தெடுக்கிறவராக, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறவராக இருந்த காரணத்தால் தான் அகில இந்தியாவில் தலைவராகவே அவர் கருதப்பட்டார். எனவேதான் அவர் மறைந்த பொழுது தேசிய கொடி பாராளுமன்ற கட்டடத்திலே அரைக்கம்பத்திலே பறந்தது. லோக்சபா ராஜ்யசபா இரண்டிலும் தீர்மானங்கள், இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புகழுரை செலுத்தி அட்ஜர்ன் செய்யப்பட்டது. அதே போன்று இந்தியாவில் இருக்கிற மொத்த மாநிலத்தினுடைய தலைமைச் செயலகத்திலும் தேசிய கொடிகள் பாதியிலே பறந்து அவருக்கு ஒரு மரியாதை காட்டினார்கள். எனக்கு ஒரு வருத்தம், காரணம், ஒரு சாதாரண ஒரு கொடியானுடைய மகனாக நான் வந்தேன். எனக்கு சென்னை தெரியாது, ஒரு ஊர் கூட இங்கே யாரும் கிடையாது. நான் சென்னை பச்சையப்பன் கல்லூரி சேர வரும்போது வழி தெரியாமல் ஜெமினி பாலம் இருக்கிறதே, ஜெமினி ஸ்டுடியோ, அப்பொழுது அங்கிருந்து தகரப்பொட்டியை தலையில் துமிர்ந்து கொண்டு வழி தெரியாமல் கேட்டுக்கிட்டே போய் பச்சையப்பன் கல்லூரியில் போய் சேர்ந்தவன். அப்படி இருந்த என்னை எப்படியோ நீ என்ன ஜாதி, பணக்காரனா ஏழையா என்று பார்க்காமல் என்னை தத்தெடுத்து பிள்ளையாக வளர்த்து 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சபையில் என்னை எம்எல்ஏவாக உட்கார வைத்து 10-15 ஆண்டு காலம் அமைச்சராக்கி தன் பிள்ளைகளை கூட விட முக்கியமான சலுகை கொடுத்து என்னை துரை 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 என்று கடைசி வரையில் என்னை அழைத்தவர் தலைவர் அவர்கள். எனக்கு ஒரே ஒரு ஆசை உண்டு இருந்தது. அந்த ஆசை 2007 நிறைவேறி இருக்க வேண்டும். மாண்புமிகு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தெரியும், ஒருவனுக்கு அப்பா அம்மா ஒரு முறை தான் உயிர் கொடுப்பார்கள். ஆனால் என் தலைவர் எனக்கு இரண்டாவது முறை உயிர் கொடுத்து எனக்கு இந்த அறுவை செய்தவர். அறுவை சிகிச்சைக்கு முன்னாள் தலைவர் அவர்களே, நடுங்குகிறது படுத்திருக்கிறேன் காலையில், ஆப்ரேஷன் வருவேனோ வரமாட்டேன் என்று 10 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறார். துரை தூங்கிட்டியான்னு? இல்லை. பயப்படுறியான்னு? காலையில் ஆப்ரேஷன். இல்லைன்னு. எனக்கு தெரியும்டா, நீ கோழை, நீ அப்படியே இரு, நான் வந்து உன்னோட ராத்திரி அந்த அறையில் தங்கிட்டு காலையில் உன்னை ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அனுப்பிச்சிட்டு வரேன் துரை என்று சொல்லி வந்துட்டார். அதுக்கு பிறகு அவரே வழி அனுப்பி வைத்தேன். ஆனால் அந்த ஆப்ரேஷனில் தலைவர் அவர்களே, புறந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்து கோள் பட்டு தன்னுடைய தலைவன் என் பிணத்தின் மீது ஒரு சொட்டு தண்ணீர் விட்டால் அதுதான் அவன் பெற்ற பேறு என்பதைப் போல் 2007 ஆப்ரேஷனை நான் மடிந்திருந்தால் என் தலைவன் என் சொட்டு கண்ணீர் விட்டிருப்பார். ஆனால் துரதிருஷ்டம், என்னுடைய தலைவருடைய சபத்தின் மீது நான் கண்ணீர் சிந்துகின்ற ஒரு துர்பாகியத்தை எனக்கு கடைசி வரையில்.